9:30 மணிக்கு இங்க வந்து திரும்பிட்டு போயிருந்தது. அதுக்கு தான் கேட்குறேங்க சார். சரிங்களா? எங்களுடைய கோரிக்கை அதை எத்தனை நேரம் மனு கொடுத்துட்டுங்க. ஸ்கூல் குழந்தை காலேஜுக்கு வந்து வேலைக்கு போற ஆளுங்க பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு எங்களுக்கு பஸ் வேணுங்க.
அண்ணா பின்னாடி
எப்படிங்க? 7:30 மணிக்கு மட்டும் வந்தா பத்தாதுங்க ஐயா. எங்களுக்கு வந்து
ஜி இருங்க இருங்க அப்படி ஜி.
4:30 மணிக்குங்க ஐயா, காலையில 7:30க்குங்க.
டேய் நீயும் போய் நில்லு போ.
சரிங்களா? 10:30 மணிக்கு வந்துட்டுருங்க. அது வேண்டாங்க, அது விட்டுருங்க, அது வந்துட்டு இருக்குது. 3 டைம் வரணுங்க எங்களுக்கு. 7:30 மணிக்கு, காலையில் 7:30 மணிக்கு வேணுங்க சார் பள்ளிக்கூடம் போறதுக்கு. சரிங்களா? 10:30 மணிக்கு வருதுங்க, அது பிரச்சனை இல்லைங்க எங்களுக்கு. 3 நடை ஏன் ஓட்ட மாட்டேங்க? ஓட்டிட்டு இருந்தது. நான் புதுசாக உங்களுக்கு வண்டி கேட்கலைங்க. நான் உங்களுக்கு எங்களுக்கு ஓட்டிட்டு இருந்த வண்டிக்கு தான் கேட்குறேங்க. 4:30 மணிக்கு எங்களுக்கு என்னென்ன எங்களுடைய கோரிக்கை என்னன்னாங்க, 4 டைம் ஓட்டிட்டு இருந்தா ஒரு டைம் தான் ஓட்டுறாங்க.
அண்ணா இன்னைக்கு வந்த டைமே லேட்டுங்கண்ணா.
இப்போ 3 டைம் ஏன் ஓட்ட மாட்டேங்கிறீங்க? பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்க நடந்து போயிட்டு இருக்கிறதுன்னு வந்து யாரும் எங்களுக்கு கோரிக்கை வந்துங்க 7:30 மணிக்கு பஸ் வேணுங்க. நெருப்பத்தில் வந்தாலும் பஸ் வர மாட்டேங்குது சார். நான் சொல்ல நான் விரும்பலைங்க. அதுங்க எங்களுக்கு வர வேண்டிய பஸ் விடுங்க. ஆமா ஆமாங்க, அங்கிருந்து நடந்து வரவனுங்க.
1.5 கிலோமீட்டர் நடந்து வரும்.
எங்களுக்கு வந்து வர வேண்டிய பஸ் 1 கிலோமீட்டர் இருக்குங்க சார். எங்களுக்கு வர வேண்டிய பஸ் விடுங்க. சரிங்களா? 7:30 மணிக்கு நாளைக்கு காலையில் வந்து நான் என்ன நான் நெருப்பத்தி 4 ரோட்டில் வந்து உட்காந்துருங்க சார். சரிங்களா? எனக்கு கைது பண்ணி ஜெயிலில் ஓட்டாலும் நான் விட மாட்டேன் நான். சரிங்களா? 7:30 மணிக்கு காலையில் வரவனுங்க. சரிங்களா? அது விட்டா 4:30 மணிக்கு வரவனுங்க. அது விட்டா நைட்டு வந்து 9 மணிக்கு திரும்பிட்டு இருக்கா?
நீங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லுங்க.
இதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க சார். எப்போ சார் அரேஞ்ச் பண்றீங்க? இதே தான் சொல்லிட்டு இருக்கிறேன். 2 வருஷமா சொல்றீங்க சார். 2 வருஷமா நாங்கள் கொடுக்குற மனுவெல்லாம் எங்கேங்க சார் போகுது? 2 வருஷமா நாங்கள் மனு கொடுத்துட்டாங்க. என்ன ஏனையில் நடத்திட்டு இருக்கிறோம்? நாங்கள் மனுஷன் கிடையாதுங்களா? நான் கொடுக்குற மனுவெல்லாம் எங்கேங்க 2 வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறேன். சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாங்க, சரிங்க சார். சரிங்க சார். இப்போ எங்களுக்கு வர வேண்டியதை நான் வந்து எங்களுக்கு உங்க பஸ் நாங்கள் சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சரி சரி. இல்லை, எனக்கு வந்து சார் இங்க பாருங்க, 7:30 மணிக்கு காலையில் வரணும் பஸ்ஸு. 9:30ஓட இந்த 3 நடை ஓட்ட சொல்கிறேன். ஓட்டிட்டு இருந்தா நான் கேட்குறேங்க சார். நான் புதுசாக கேட்கலைங்க, புதுசாக கேட்கல. நீங்கள் எடுத்து தரவுகள் எடுத்து பாருங்க சார். கொரோனாக்கு முன்னாடி 4 வருஷமா போராடிங்க இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட. இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட 4 வருஷமா போராடிட்டு இருக்குங்க சார். ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க. நான் 4:30க்கு நான் காலையில் 7:30 மணிக்கு பஸ் வரணும் கேஜானா இருக்கு. இல்லைன்னா நெருப்பரிச்சல்ல நாங்கள் உட்காந்துருவோங்க. சரிங்களா? எங்களோட கோரிக்கை அதுதாங்க. நாங்கள் விட மாட்டோம். சரிங்களா?